வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று எழுநூற்றி பதினொன்று. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி result எட்நூற்றி பத்தொம்போது தொள்ளாயிரத்தி அறுபது. தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி தான். ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு சைபர் கொடுத்துருந்தோம். அந்த சைபர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரக்டை பொறுத்தவரை நம்ம கொடுத்த நம்பரில், அதாவது ஆறாம் நம்பர் வந்து நம்ம சி போர்டில் வந்து மேட்ச் பண்ணியிருந்தோம் பாருங்கள். இந்த இடத்துல மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்தது பி போர்டில் வந்திருக்கு. ஆறாம் நம்பர் பெண்டிங் டேரக்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதுவும் நமக்கு செட் ஆகலை. ஸோ தொள்ளாயிரத்தி அறுபது result. நம்ம சைபர் எல்லா இடத்துலையுமே மேட்ச் பண்ணியிருந்தோம் தான். ஐம்பது சைபர் அஞ்சு சைபர் எட்டு எண்பது சைபர் ஒன்று பத்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணியிருந்தோம் சைபரை. இல்லைன்னா ஒரு ஆறாம் நம்பர் வந்தாலும் வரும்னு சொல்லிட்டு நம்ம ஆறாம் நம்பர் என்ன பண்ணோம், எண்பத்தாறு அறுபத்தெட்டுன்னு சொல்லிட்டு எட்டாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது. எதுக்குமே நமக்கு சம்மந்தம் இல்லாமல் மேட்சே ஆகலை. ஓகேங்களா? Okay friends, formula all board கொடுத்துருந்தோம், அஞ்சு கொடுத்துருந்தோம், அதோட பவர் சைபர் கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சைபர் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. ஆல் போர்டில் அஞ்சு சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. தொள்ளாயிரத்தி அறுபது result இன்றைக்கி வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்த அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான். தொள்ளாயிரத்தி அறுபது இன்றைக்கி result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா அறுபது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கொடுத்துருந்தோம், ஒரு ஐம்பது கொடுத்துருந்தோம், ஒரு எண்பது கொடுத்துருந்தோம், இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி எட்டு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிஸ்ஸிங் தான் பிசி. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் பதினாறுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் எட்டு வந்து இருபத்தஞ்சு நாள், ஒன்று வந்து பதிமூணு நாள், அஞ்சு வந்து பதினாலு நாள், ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு எட்டு அல்லது அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் மூணு வந்து இருபத்தாறு நாள், அஞ்சு வந்து இருபத்தி நாலு நாள், ஏழு வந்து பதிமூணு நாள், ஒன்று வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணு அல்லது அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தாறு நாள், ஒன்பது வந்து இருபத்தி மூணு நாள், ஆறு வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எண்பத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு, எண்பது சைபர் எட்டு, முப்பத்தெட்டு, முப்பத்தஞ்சு, முப்பது சைபர் மூணு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பது சைபர் அஞ்சு, எண்பத்தி ஏழு, எழுபத்தெட்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். இந்த மை டார்கெட்டில் எண்பத்தஞ்சு, ஐம்பத்தெட்டு, எண்பது சைபர் எட்டு, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, முப்பது சைபர் மூணுன்னு கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் மூணாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது, எட்டாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எட்டு மூணு தான் ஆல் போர்டில் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆல் போர்டில் எட்டு மூணு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் எட்டு மூணு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கி எடுத்துருக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் எடுத்துருக்கிறோம், ஒரு அஞ்சாம் நம்பர் எடுத்துருக்கிறோம். ஸோ சைபர் திரும்ப எகைன் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை சைபர் மிஸ் ஆச்சுன்னா அதோட பவர் அஞ்சாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசியில் நமக்கு அஞ்சு சைபர் இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அஞ்சு சைபர் நான் வந்து பிசியில் கொண்டு வந்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். ஐநூற்றி எண்பத்தி மூணு, சைபர் எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி எட்டு, ஐநூற்றி முப்பத்தி எட்டு, எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு, எட்நூற்றி முப்பது, எட்நூற்றி மூணு, சைபர் ஐம்பத்தெட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, எட்நூற்றி ஐம்பது, எட்நூற்றி அஞ்சு, ஐநூற்றி எழுபத்தெட்டு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், ஒரு த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work never fail friends. நான் ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.